நீச்சமாயிருந்தால் யோகம். ஆமாங்க, லக்னத்துல சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி பகவான் சனி பகவான். ஏன்னா ஒரு இடத்துக்கு ரெண்டரை வருஷத்துல நிற்கிறதுனால சனி பகவான் ராசிங்கிறது மனைவி, கூட்டு தொழில், கூட்டாளி, நண்பர்கள் இதை பற்றியெல்லாம் சொல்ல. லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் சொல்லக்கூடிய பகவான் மிதுன மிதுன ராசி செய்கிற யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கஷ்டம் ஐயா கஷ்டத்திலே இருந்துட்டா கஷ்டம் கிடையாது.
நம்ம வேலையை கவனிக்கணும்.
துலா லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் எதிர்காலம்னு சொல்ல. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு நேரலையில துலா லக்னத்தை பற்றி சொல்ல போறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிரை கொடுப்பது தகப்பன், உடலை கொடுப்பது தாய், மனசை கொடுப்பது இறைவன். ஐயா நான் சொல்றதெல்லாம் பொது பலன். இதை வந்து நீங்க பொதுவாக எடுத்துக்கணும். இது அடிப்படை, ஜோதிடத்தினுடைய அடிப்படை. அடிப்படை இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதில் சொல்லும்போது பேசி அடிப்படை, அஸ்திவாரம். நான் சொல்றதெல்லாம் அடிப்படைகள். இப்போ துலா லக்னம், துலா லக்னத்துக்கு அதிபதி சுக்கராச்சாரியார். இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். அப்படிங்கிற போது இது வந்து காற்றுக்கு உகந்த இடம். காற்றுங்கிறது ஒரு நிலையில்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு கொடுத்துருக்கிற க இதுக்கு நம்ம அத்தாட்சி வந்து தராசு. அந்த தராசா இருந்தாலும் இவங்க வந்து நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கராச்சாரியார் கெடக்கூடாது. இவங்களுக்கு லக்னாதிபதிக்கும் எட்டு குடையவனும் ஒரே கிரகமாக வருது, சுக்கிர பகவானே. அதே மாதிரி இவங்களுக்கு லக்னாதிபதி நீச்சமாகக்கூடாது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் இதுக்கு நீச்ச இடம். லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் நீச்ச இடம். லக்னத்துல வந்து சூரியன் நீச்சமாகும். இந்த ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கெல்லாம் லக்னத்துல லக்னத்துல சூரியன் நீச்சமாகும். லக்னம் இதாக இருந்தால், துலா லக்னமாக இருந்தால். அதே மாதிரி இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு சூரியன் நீச்சமாக இருந்தால் யோகம். ஆமாங்க, லக்னத்துல சூரியன் நீச்சமாக இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன்றதுனால உங்களுக்கு கண் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனால் சுக்கிர பகவான் ரொம்ப நல்லவர். எப்படின்னு உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். சுக்கிர பகவான் யாரு? அசுரர்களுக்கு குரு. குரு அசுர குரு இல்லை, இவங்க தவறா சொல்றாங்க. குருவும் சுக்கராச்சாரியாரும் தேவர்கள் ரெண்டு பேருமே குரு பகவான். இவரு அசுரர்களுக்கு குரு, இவர் தேவர்களுக்கு குரு. அதனுடைய விளக்கத்தை சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் நீங்க. சுக்கிர பகவான் கெட்டவனுக்கும் நல்லவனுக்கும் முடியாதவனுக்கும் கஷ்டவாளிகளுக்கும் பாகுபாடு இல்லாம உதவி செய்வார் சுக்கிர பகவான். அதுதான் நீங்க துலா லக்னத்துக்காரங்க.
குரு பகவான் சுயநலவாதி, அவங்களுக்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் செய்வார். அவங்களுக்கு சொந்த பந்தத்துக்கோ அவன் நட்புக்கோ இவங்களுக்கு தான் செய்வார். ஆனால் சுக்கிர பகவான் அப்படி கிடையாது, எதிரிக்கும் உதவி செய்வர் சுக்கிர பகவான். அதுதான் ஒரு மூணு அடி நிலம் கேட்டால வாமன அவதாரத்தில் வந்து கிருஷ்ண பரமாத்மா கேட்கும்போது வண்டு ரூபத்தில் வந்து அதை கொடுக்காதன்னு சொல்லி கமண்டலத்தினுடைய வாயை அடைச்சவர் தான் சுக்கராச்சாரியார். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா தர்ம புல்லை எடுத்து கண்ணில் குத்துறதுனால இடது கண் சுக்கராச்சாரியாருக்கு பாதிப்பு. அப்போ சுக்கிரன் ஏழைகளுக்கும் உதவி செய்வார். அதனால நீங்கள் இல்லாதவங்களுக்கும் உதவி செய்கிற யோகம் உங்களுக்கு உண்டு. அதுதான் துலா லக்கணத்துக்கு அதிபதி. இப்போ துலா லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அது ரெண்டுக்கு ஏழு குடையவன் ஒரே கிரகம் வர்றதுனால உங்களுக்கு கோபமான மனைவியும் கோபமான புருஷனும் அவசரப்படுற மனைவியும் அவசரப்படுற புருஷனும் தான் கிடைப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு. ஐயா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் விருச்சிக ராசி. ஆக லக்கணம் முக்கியம், மறந்துடாதீங்க. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு தனம், குடும்பம், வாக்கு. இந்த செவ்வாய் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு ஜீவனத்துக்கு பஞ்சம் இருக்காது. முக்கியமாக செவ்வாய் கெடக்கூடாது, குடும்பமும் கெடாது. மூணாம் இடம், மூணாம் இடம் சொல்லக்கூடியது தனுர் ராசி. மூணுக்கும் ஆறு குடையவன். நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன். இந்த மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்குன்னு சொல்லக்கூடியது பார்த்தா பதினோராம் இடம் பாதகஸ்தானம் இருந்தாலும் இந்த மூணுக்கும் ஆறு குடையவன் சொல்லக்கூடிய கிரகம் கெட்டதாக வரும். அப்போ இந்த துலா லக்னத்துக்கு மூணுக்கும் ஆறு கூடிய குரு பகவான் வர்றார். மூணு குடையவன் வீரியம், தைரியம், வெற்றி. இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தால் அந்த நிறைய துறையில ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் இடம் மகர ராசி. இந்த அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நாலுக்கு அஞ்சு குடையவன் நல்லா இருந்தால் உங்களுக்கு உயர்கல்வி உண்டு. நாலாம் இடங்கிறது உயர்கல்வி ஸ்தானம். ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது பொதுவாக உங்களுக்கு வாக்குஸ்தானம், பொதுவான கல்வின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடங்கிறது புத்திஸ்தானம். படிக்காத ஒருத்தன் முன்னுக்கு வர்றது ஒரு ஒரு ஜாதகத்தில் காரணம் என்னன்னா ஐந்தாம் இடம் தான். மறந்துடாதீங்க. படிப்புக்கும் அந்த ஐந்தாம் இடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ரெண்டாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் தான் படிப்பு சம்பந்தம். அதே மாதிரி நாலாம் இடம் வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி. சனி பகவான் கெடக்கூடாது. ஏன்னா இந்த பத் சந்திரனுக்கு நாலாம் இடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. நாலு குடையவனும் சந்திரனும் கெட்டு நாலாம் இடமும் கெட்டிருந்தால் தாய்க்கு பாதிக்கும். அப்போ வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி இத்தனை கிடைக்குன்னா சனி பகவான் உங்களுக்கு கெடக்கூடாது. சனி பகவான் சனி பகவான் ஏன்னா ஒரு இடத்துக்கு ரெண்டரை வருஷத்தை நிற்கிறதுனால சனி பகவான் கெடாமல் இருக்கிறது உங்கள் லக்னத்துக்கு நல்லது. அஞ்சாம் இடம் புத்தி, புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம். ஒருத்தன் செய்த பாவ புண்ணியத்தை அளவீடு பண்ணுற இடமே பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான். அது கும்பராசியாக வருது. அந்த கும்பத்தில் உங்களுக்கு கும்பத்துக்கு அதிபதி சனி கெடக்கூடாது. இல்லைன்னா அங்கே பாவகிரகம் எதுவும் உட்காரக்கூடாது. அப்படியே பாவகிரகம் உட்காந்துருந்தாலும் கெடக்கூடாது. ஐயா முதல்லயே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ராசி நட்சத்திரம் வேற, லக்ன நட்சத்திரம் வேற. முக்கியமாக சாரம் தான் பார்க்கணும். கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், நீச்சம், பகை, நட்பு இதெல்லாம் ஒரு பேசிக். ஆனால் அது உள்ளே போய் ஆழம் பார்த்தா தான் ஜாதகத்தை பற்றி கண்டுபிடிக்க முடியும். மேலோட்டமாக சொல்கிறது ஜாதகம் இல்லை. இப்போ நீங்கள் என்ன ஃபோனில் கேட்டால் கூட நான் இப்போ சொல்கிறது கூட பொதுவான பலன். இது எதுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா, நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட ஜோசியம் பார்க்க போகும்போது அந்த பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டால் அவங்க நம்ம ஈஸியாக கேள்வி கேட்கலாம். கேள்விக்கு உண்டான பதிலை அவங்க ஜோசிக்காரங்க உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கோசரம் தான் சொல்கிறதே ஒழிய நீங்கள் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு அல்ல. அதனால் தயவு செய்து இந்த பேசிக்கை வச்சுக்கிங்க. அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசியில் அதி அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு கெட்டிருக்கணும். ஏன்னா ஆறு குடைவன் வலுத்திருந்தால் அவங்களுக்கு நோயை கொடுக்கும். ஆனால் அந்த ஆறு குடைவன் மூணாறு டு பன்னெண்டில் இருக்கலாம். ஆனால் மூணாறு டு பன்னெண்டில் இருந்து மறைஞ்சிருந்தால் அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஏழாம் இடம் அது மேச ராசி. இந்த அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் அதாவது துலா லக்னத்துக்கு மேசம் சொல்லக்கூடியது ஏழாவது ராசியாக வருது. ஏழாவது ராசியாக வரும்போது அது மனைவி, கூட்டு தொழில், கூட்டாளி, நண்பர்கள் இதை பற்றிலாம் சொல்லும். ஒருத்தவன் கூட்டு தொழிலில் முன்னுக்கு வர்றதும் அந்த ராசிக்கு அதிபதி நல்லா இருக்கணும். ஏழு குடைவனும் பத்து குடைவனும் சம்மந்தப்பட்டு நல்லா இருந்தால் அந்த ஜாதகம் தொழிலில் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு கூட்டு தொழிலில். அதே மாதிரி ஏழு குடைவன் செவ்வாயும் சம்மந்தப்பட்டு சுக்கிரனும் நல்லா இருந்தால் மனைவியால் யோகம் உண்டு. இதுதான் பேசி. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடங்கிறது துலாத்துக்கும் நீங்கள் வந்து ரிஷப ரிஷபராசி, துலா லக்னத்துக்கு ரிஷபராசி வந்து எட்டாம் ராசி. இதுவே ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் காரகன் பொதுவாக சனி, மறந்துடாதீங்க. சனி பகவான் பொதுவாக எல்லா ஜாதகத்துக்கும் சனி சனி பகவானே ஆயுள் காரகன். இது ஆயுள் ஸ்தானாதிபதி. முதல்ல உங்களுக்கு சொன்னேன், லக்னத்தை சொல்லும்போது லக்னாதிபதியும் எட்டு குடையனும் ஒரே கிரகமாகறதுனால எட்டு குடையனும் கெடக்கூடாது. உங்களுக்கு எட்டு குடையவன் கெடக்கூடாது. ஆனால் எட்டு குடையவன் வந்து மூணாறு எட்டு பன்னெண்டுல இருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சிரமம் என்னென்னா, இந்த சுக்கிர தசை வரும்போது ரெண்டு ஆதிபத்தியம் பண்ணும். எடுத்த உடனே மொதல் ஆதிபத்தியம் வரும்போது உங்களுக்கு லக்னத்துக்கு வந்தால் பத்து வருஷத்துக்கு நல்லது பண்ணும். ரெண்டாவது எட்டு குடையவன் வந்து கெட்டிருந்தாருன்னா உங்களுக்கு கெட்டிருந்தா உங்களுக்கு பத்து வருஷம் கெடுதல் செய்யும். அது ஒரு கணக்கு. அதே மாதிரி லக்னாதிபதி கெட்டிருந்தா இப்போ பத்து வருஷத்துக்கு கெடுதல் பண்ணி எட்டு குடையவன் மறைஞ்சிருந்தா மூணாறு எட்டு பன்னெண்டு இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். அது ஒரு கணக்கு இருக்குது. அது அதுதான் நெகட்டிவ் பவர். எப்பயுமே ஒரு பவருக்கு நெகட்டிவ் பவர் ஒன்று இருக்கும். ஒரு சொல்லுக்கு எதிர் சொல்லுன்னு ஒன்று இருக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அது மாதிரி ஒரு கிரகத்துக்கு நேருக்கு எதிர் கிரகம்னு ஒன்று இருக்கும். எதிர் கிரகம்னு எதிர்பதம். ஒரு மனுஷனுடைய நல்ல எண்ணமும் இருக்கும், அந்த எண்ணத்தில் கெட்ட எண்ணமும் இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அது மாதிரி இந்த லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு ஒன்பது குடைன்னு சொல்லக்கூடிய பகவான் மிதுன மிதுன ராசி, அதுக்கு புதன் ஐயா. இதுதான் பாக்கியஸ்தானம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்கிட்ட வந்து தசாபுத்தியை கேட்காதீங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்குது தசாபுத்தி, ஒவ்வொரு தசாபுத்திக்கும் பலன் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அது விரிவாக்கம் பிற்பாடு சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட எந்த தசாபுத்திக்காவது பலன் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ளே போய் பாருங்கள். நிறைய வீடியோ இருக்குது, ஒரு நாற்பது வீடியோ இருக்குது. அதனால் அதில் பார்த்துக்குங்க. அந்த வீடியோவில் பார்த்தா தசாபுத்தியினுடைய பலன் ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ஒன்பது குடையவன் சொல்லக்கூடிய மிதுன மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். உங்களுக்கு பன்னெண்டு கூடையவனும் அதே வர்றதுனால உங்களுக்கு புதன் பகவான் கெடாமல் இருந்தால் உன்னுடைய தகப்பனாருக்கு நல்லது. உங்களுக்கு கிடைக்கிறது பாக்கியம், தெய்வ நம்பிக்கை. தெய்வ நம்பிக்கைங்கிறது தன்னம்பிக்கையும் சேரும். தன்னை நம்புறவனும் ஒரு தன்னம்பிக்கை தான் ஒரு தெய்வ நம்பிக்கை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு தெய்வ நம்பிக்கை வரும். அதே மாதிரி அந்த ஒன்பது கூடைய புதன் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், அதுக்கு கடக கடகராசி. அந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் உங்களுக்கு வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் ஒன்று இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம். சுக்லபட்சத்தில் பிறந்த குழந்தைக்கு சந்திரன் நல்லா வலுத்திருந்தால் அந்த திசா புத்தி காலத்தில் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் ஏறின கிரகம்லாம் உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதுதான். பத்துக்குடிய சந்திரனுங்கிறதுனால உங்களுக்கு நீர் சம்பந்த கெமிக்கல், ஆயில், மருந்து, அதே மாதிரி பெட்ரோல், டீசலு, எண்ணெய் வித்துக்கள், தண்ணி, மினரல் வாட்ரு, இந்த தண்ணியை தயார் பண்ணுற க மருந்துகள் எல்லாமே நீங்கள் அந்த உங்களுக்கு சந்திரன் மட்டும் நல்லா இருந்தால் அந்த துறையில் எடுத்து செய்கிற யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பது கூடிய புதன் போய் பத்தில் உட்காந்தா தகப்பன் தொழில் செய்கிற யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி இப்போ ஓடுற திசா புத்தி நம்ம பார்த்துக்கணும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு திசா புத்தி வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு பத்து கூடிய பதினோராம் இடம்ங்கிறது சூரிய பகவான். உங்களுக்கு அவரே கெட்டவர் ஆவார். ஏன் தெரியுமா? சூரியன் வந்து இந்த ஜா இது இந்த இதுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எப்பயுமே கெடணும். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சொன்னேன், உங்களுக்கு சூரியன் கெட்டவர், கெட்டால் நல்லது. சொல்கிறது புரியுதுங்களா? கெடணும், கெட்டாதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ சூரியன் எங்கே இருக்கலாம்? மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையலாம், இல்லை பகை பெறலாம். மகரம் கும்பம், அதே மாதிரி மகரம் கும்பம், அதே மாதிரி உங்களுக்கு துலாத்தில் இந்த இடத்துலலாம் சூரியன் இருந்து துலா லக்னக்காரங்களுக்கு யோகத்தை செய்யும். ஆனால் ஒன்பது கூடவனை பார்த்துக்கணும். ஏன்னா துலா லக்னத்துக்காரங்களுக்கு சூரியன் பாதகாதிபதி வர்றதுனால புதன் கெடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூடவன். யாருக்கு துலா லக்னத்துக்காரங்களுக்கு புதன் தசை வந்தாலும் அது தகப்பனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சூரியன் கெடாமல் இருந்தால் அது தகப்பனுக்கு பாதிப்பை கொடுக்கும். அந்த துலா லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு புதன் நட்பாக இருந்தாலும் இந்த புதன் பகவான் சொல்லக்கூடியது அவர் கெடக்கூடாது உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா ஒன்பது கூடவனாக வர்றார், அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. ஐயா முக்கியமாக லக்னம் தான் பேசும். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது உயிர், உயிர் தான் பேசும். உயிர் உயிர் என்பது நம்ம இறைவன் கொடுத்தது. ஐயா ஜோசியத்தை வந்து ஒரு ஊருக்கா மாதிரி தொட்டுக்கணும், இதை சாப்பிடக்கூடாது, ஒரு தொட்டுக்கணும். நம்ம வழி தெரியலன்னா அதை வழி கேட்டுக்கணும். அதை வழி கேட்டுக்கிட்டே வழி கேட்ட இடத்துலையும் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வேலையை கவனிக்கணும். நம்ம கஷ்டம் ஐயா கஷ்டத்துலேயே இருந்துட்டா கஷ்டம் கிடையாது. துலா லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் எதிர்காலம்னு சொல்லக்கூடியது நல்லா வரும். ஆனால் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் கெடக்கூடாது, கெடக்கூடாது, கெடக்கூடாது. சுக்கராச்சாரியர் லக்னாதிபதி மட்டும் கொஞ்சம் வலுத்திருந்தால் எல்லா கிரகத்தையும் வலுத்தும். சுக்கிரன் லக்னத்தில் துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாவ புண்ணியம் ஈவிரக்கம் பார்ப்பாங்க, மற்றவங்களுக்கு விட்டு கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. இது இவங்களுக்கு இந்த தன்மைக்கு உண்டு. ஐயா, இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நேரலையில் பார்த்ததுக்கு நன்றி. அதே மாதிரி அடுத்து நிறைய வீடியோ இதுலேயே இருக்குது. நீங்கள் வந்து என்கிட்ட ஜாதகத்தை நீங்கள் அனுப்புனீங்கன்னா பப்ளிக்கில் உங்கள் ஜாதகத்தை கொடுக்காதீங்க. எப்பயுமே பப்ளிக்கில் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தால் உங்கள் ஜாதகத்தை இவ தேவையில்லாமல் ஆய்வு பண்ணுவாங்க எல்லாரும் எடுத்து. பப்ளிக்கில் கொடுக்காதீங்க. உங்களுக்கு நான் இப்போ எதுக்கு தெரியுமா அதெல்லாம் சொல்கிறேன், என்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்கணுங்கிறதுக்கோசரம் இல்லை. நீங்கள் எங்கெங்கேயோ இருப்பீங்க, நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தையே நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு தான் பேசி சொல்லி கொடுத்துருக்குறேன்ல, இந்த பேசிக்கில் நீங்கள் கேள்வி கேட்டால் உங்களுக்கு உண்டான பதிலெலாம் ஜோசியம்னு சொல்லுவாங்க. நான் தான் அறிவாளிங்கிறதெல்லாம் பொய். என்னை விட அறிவாளிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஒரு வழிகாட்டி. சில பேர் பப்ளிக்கில் வர முடியாதனால நான் பப்ளிக்கில் வர்றதுனால உங்களுக்கு வழிகாட்டுறேன். அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியரை பார்க்கலாம், எந்த ஜோசியரை வேணால் பார்க்கலாம். எல்லாம் தெரிஞ்சவன் யாரும் கிடையாது, எல் எதுவும் தெரியாதவங்களும் யாரும் கிடையாது. எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு திறமை ஒவ்வொரு அறிவு இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்த தெரிந்தவன் அறிவாளி. ஆ குப்பை அள்ளி கூட கோடீஸ்வரன் ஆகலாம். ஐடியா நிறைய இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திங்க. பக்கத்தில் இருக்கிற ஜோசியரை பாருங்கள், உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்ருக்குறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.